வணக்கம். பார்த்திங்கன்னா இந்த சீசனில் மழை பெய்யறது, மழை இது வரைக்கும் பெய்யல. எங்கள் ஏரியாவில் ஒரு காண்டாவனமாக இருக்குது. பார்த்திங்கன்னா வேளாண் பூக்கள் அப்படியே பூத்துருக்குது, அதை தான் ஆடுக்கு சாப்பிட்ருக்குது. மற்றபடி இதுக்கு உணவுகள் பார்த்திங்கன்னா பஞ்சு தான், வேறு எதுவும் இல்லை. பார்த்திங்கன்னா அந்த பேல் மாதிரி தெரியுது பாருங்க அந்த பஞ்சு. அது அதில் போடுற நான் வந்து வானம் பார்த்த பூமிங்கிற ஒரு தலைப்பில் முதல் சேனல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நாங்கள் என்னென்ன வேலை ரொட்டீனாக அப்படியே செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த பூமியில் இவ்வளோ கன்றாவரியான பூமி பாருங்க. இது பார்த்துக்க வந்து ஒரு சில ஏரியாக்களில் வந்து சில கிணத்துல கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை எலுமிச்சை அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதுவுமே காயிற கண்டிஷனில் இருக்குது. இப்போ மழை இல்லை. போன வருஷம் இதே டைமில் மழை பேஞ்சிருச்சு. பேஞ்சு கொஞ்சம் பசுமையாக இருக்குது இருந்தது. ஆனால் இந்த டைம் சுத்தமாக இல்லை. பார்த்திங்கன்னா வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறி. ஒரு 3 மாதம் நல்லா பசுமையாக இருக்கும் மழை பெஞ்சா, அப்புறம் திரும்ப வந்து காஞ்சி போயிடும். மற்ற வேறு எந்த சோர்ஸும் கிடையாது. மற்ற ஆற்று பாசனமாக அதெல்லாம் எதுவும் கிடையாது. வாய்க்காலோ ஆடு மாடு வளர்ப்பு தான் முக்கிய தொழில். ஆடு மாடுன்னா பார்த்திங்கன்னா மழை இல்லை. மழை இல்லாத சமயத்தில் இந்த பஞ்சு அதை போட்டால் கூட அதை வந்து பஞ்சு அலை வேஸ்ட்டு. அது ஒரு 3 மாதம் கொஞ்சம் லாபமாக இருந்தால் அது பூரா இதில் திரும்ப போட்டு நஷ்டம் கை நட்டம் தான் வரும். பிழைப்புக்கே ரொம்ப சிரமந்தான். அதுதான் ஓடிட்டுருக்குது நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா. அப்படியே ரொட்டீனாக வந்து இதனுடைய வாழ்க்கை வந்து வரக்காட்டு பூமியில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறக்காக இந்த சேனலு அடிக்கடி அப்படியே வீடியோ போடுவேன். அது ஏதாவது என்னென்ன நடக்குதுன்னு அப்படியே பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஏறத்தாழ இருந்தாலுமே சமாளித்து பண்ணிக்க தர்றேன். ஓகேவா? அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஓகே, வேறு எதுவுமே இப்போ இல்லை. மழை எங்களுக்கு பேஞ்சா மட்டும்தான் இதனுடைய மழை பெய்யும். மழை இல்லை. நிறைய பக்கம் பெய்யுது. எங்களால் வந்து கொஞ்சம் காற்று பகுதி, கனவா பகுதி, அதனால் வந்து காற்று அடிக்குது, மழையே கிடையாது. அதனால தான் இந்த பிரச்சனை. எப்போவுமே வருஷம் ஃபுல்லாக இப்படியே தான் மழை பெய்யும். ஒரு சில வருஷம் பெய்யாது. அப்படியே கூட ஒரு சில வருஷம் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாமல் கூட போன நாட்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து இடத்துக்கு அந்த பசுமை காட்டிக்கிறேன்னா சுத்தமாகவே ரொம்ப கொடுமையாக இருக்கிறதுனால அந்த பசுமை காட்டிக்கிறேன். ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம்.